வேணாமா?
ஏய்
சீவிலைனா
Rashmika, நோட்ல எழுது ஹோம்ஒர்க்கு. யாரு ஹோம்ஒர்க் எழுதுமா இல்ல நோட்ல? எவ்வளவு நேரம் ஓட்ட கத்துறது? ஜீரோ போடு போடு.
இந்தாங்க
எனக்கு வாயே வலிக்குது ஓட்ட கத்தி கத்தி. எழுதுறியா இல்லையா?
அம்மா, இங்கே போடுங்கம்மா, இங்கே போடுங்கம்மா.
ஆ அப்படித்தான்.
முட்டை போட
ம் அதுதான் சொல்றேன் நானும்.
அம்மா இது வந்து டூ ரூல்டு நோட்டு.
ஏய்
எப்படி டூ ரூல்டு நோட்டில் எப்படி எழுதணுமோ
ஏய் அதை கோ கோட் கோட்டுக்குள்ள போடு Rashmika.
குட்டியாக போடணும்.
சின்ன கொடை,
ஆ எப்படி கோடு?
சின்ன கொடை.
ஆ குட்டி கோடு.
ரஷ்மிகா அக்கா சொல்ற, Rashmika அக்கா சொல்றேன், Rashmika அக்கா சொல்ற பாரு.
குட்டி குட்டியா குட்டி ஜீரோ போடணும் சரியா?
இங்க ரவுண்ட் சர்க்கிள் போடு.
ஆமா குட்டி ஜீரோ. எப்படி? ஆ குட்டி ஜீரோ தான் போடு. ஆமா இந்த குழஞ்சு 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 பேசுறதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. குட்டி ஜீரோ போடு.
குட்டி
ஆ குச்சி ஜீரோ தான் போடு.
குட்டி
ஏய் குட்டி ஜீரோ போடு.
எப்படி
எங்க போடணும் குட்டி ஜீரோ?
இந்த
இங்க இங்க.
இந்த கொடி இப்படி போட்ட
சரி ஏதோ ஒன்று போட்ட.
Rashmika
அடுத்தது நீ வேறு.
ஆமா
ஏய் வந்து எழுதுதாங்க.
ரசித்தமே ரசித்தமே மக்களாலி ரசித்தமே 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 மக்களாலி ரசித்தமே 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 மக்களாலி ரசித்தமே
ஏய் வாய மூடு முதல்ல. ரஞ்சிதமே ரஞ்சிதமே. உன்னை யார் ரஞ்சிதமே பாட்டு பாட சொன்னா?
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மலக்குலாடி ரஞ்சிதமே
ஒன்னும். ஏய் நான் உன்னை
Rashmika உன்னைய ஓட்டு போட
உன்னை ஹோ
ரசித்தமே ரசித்தமே மக்களாலி
சொன்னா மண்ணு மிதிச்சிட்டு இருக்க.
உன்னை ஹோம்ஒர்க் எழுத சொன்னேன் நானு. ஏய் இங்க வா. ஏய் உன்னை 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 எழுத சொன்னா டான்ஸ் ஆடுற, வீடு கூட்டுற, இதெல்லாம் உன்னை யார் செய்ய சொன்னா? எதுக்கு வீடு கட்டுற? எதுக்கு வீடு கூட்டுறேன்னு கேட்குறேன். ஆ குப்பை இருக்குதா? இப்போ உன்னை யார் குப்பையை கூட்ட சொன்னா?
அது மாதிரி கூட்ட சொன்னேன்.
ஆ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வா எந்திரிச்சு வா, படிக்க வா, படிக்க வா.
ஆமா, ஓப்பனம் கூட்டணும்.
கூட்டணுமா?
ம்,
கூட்டுற வேலை தான் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா,
படிக்கிற வேலை பிடிக்கலையா? ஆ ஆ
கூட்ட நல்லா வச்சுக்கோ. யாரு நீ குப்பை வச்சு
இங்க பாரு, கூட்டுற வேலை பிடிச்சிருக்கா படிக்கிறது பிடிக்குதா?
கூட்டுறாரா?
கூட்டுற வேலையா?
ஆமா.
அப்ப மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிடலாமா?
ஆ,
இங்க பாரு, மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிட்டோமா?
எல்கேஜி மிச்சா
ஆமா, எல்கேஜி மிஸ்ஸுக்கிட்ட தான். எங்க Rashmika படிக்க சொன்னா படிக்கிறது பிடிக்கல, கூட்டுறது தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டுமா நானு?
ஐயா சொல்லு சொல்லு.
சொல்லா? பயம் இல்லையா உனக்கு?
மிஸ் பயம் பயோட பா.
ஆ, பயம் இல்லையா? சரி, நான் எப்படியும் இந்த வீடியோ காட்டிடுறேன் உங்க மிஸ்கிட்ட.
வீடு கட்டு லைக் பண்ணுங்க, சொல்லுங்க. பாய்.
வீடியோ காட்டுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்களா. உனக்கு இருப்புல ஆளை மூஞ்சி மிஸ்ஸுக்கிட்ட காட்ட போறேன் வீடியோவை.
ஆ, ஐ பண்ணுங்க, சொல்லுங்க. பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போ ஆட்டோனா போகல ஆளை மூஞ்சி.